ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ரிஷபம் ராசிக்குரிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை இங்கு காணலாம். கிருத்திகை வேறுபாடுகள் குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசி அமைப்பினருக்கு இன்று சுபமான சூழ்நிலை உருவாகும். கடந்த சில நாட்களாக இருந்த மன அழுத்தங்கள், குழப்பங்கள் இன்று குறைவடையும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல புரிதல் ஏற்படும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மதிப்பீடு கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து வருவோர் இன்று எதிர்பார்த்த விடயங்களை அடையலாம். தொழில் புரிபவர்களுக்கு இன்று முன்னேற்றம் காணக்கூடிய நாள். அதிக லாபம் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் அனுகூலமாக அமையும். வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் தற்போது நிறைவேறக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி உறவுகளில் இருந்த சிறிய மனமுறிவுகள் இன்று நீங்கி அன்பு அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்களிடமும் ஒற்றுமை காணப்படும். வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் இருந்து வந்திருந்தால் அவை இன்று சாதகமாக முடிவுக்கு வரும். உடல் நலத்தில் சிறியளவு கவனிக்க வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் பெரிதாக பாதிக்காது. ஆரோக்கியமான உணவு மற்றும் ஓய்வு எடுத்துக்கொள்வது நல்லது. பரிகாரம்: சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்து சூரிய நமஸ்காரம் செய்யவும். சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யவும். ரோகிணி சாதகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உங்கள் செயல்களில் நம்பிக்கையுடன் செயல்படலாம். எதிர்பார்த்த பல விடயங்கள் சாதகமாக அமையும். பணியிடத்தில் இன்று புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் ஆலோசனைகள், முடிவுகள் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். புதிய வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த பணி வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில், வியாபாரம் தொடர்பாக புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நேரம். நீண்ட நாட்களாக ஒரு புதிய முயற்சிக்காக எதிர்பார்த்திருந்திருந்தால் அதை இன்று தொடங்கலாம். முதலீடு செய்யும் நேரம் இதுவாக இருக்கலாம். பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களுடன் நல்ல ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இருந்த சின்ன சின்ன மோதல்கள் இன்று தீரும். உங்கள் சொந்தமான வீடு வாங்கலாம் அல்லது புதிய முதலீடுகளை செய்யலாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மாதிரி லக்ஷ்மி வழிபாடு செய்யவும். துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்ளவும். மிருகசீரிஷம் லாபகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் லாபகரமான நாளாக இருக்கும். தொழில், பணியிடம், உறவுகள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் காணலாம். பணியில் உங்கள் திறமை வெளிப்பட்டு மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சந்தர்ப்பங்கள் உண்டாகலாம். உங்கள் ஆலோசனைகள் மற்றும் செயல்பாடுகள் எல்லாம் வெற்றியாக முடியும். தொழில் செய்பவர்களுக்கு இன்று மிகுந்த லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். முதலீடுகள் செய்ய மிகவும் நல்ல நாள். உங்களுக்கான வாய்ப்புகள் விரிந்து காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்களுடன் மனமொத்து உறவு காணலாம். காதல் விவகாரங்களில் இருந்த பிரச்சினைகள் தீரும். வீட்டில் புதிய உறுப்பினர் வரவு, திருமணம், குழந்தை பேறு போன்ற நற்செய்திகள் கிடைக்கலாம். உடல் நலம் மிகவும் நல்லதாக இருக்கும். எந்தவொரு முக்கியமான உடல் பிரச்சனையும் ஏற்படாது. நீங்கள் முன்னெடுத்து வரும் யோகா, உடற்பயிற்சி போன்றவை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பரிகாரம்: விஷ்ணு பெருமாளை வழிபட்டு ஓம் நமோ நாராயணாய மந்திரம் ஜெபிக்கவும். ஏழை மற்றும் தேவையுள்ளவர்களுக்கு உணவளிக்கவும்.